தினம் ஒரு ilakanam செவன்த்தில் பேஜ் நம்பர் அறுபத்தொம்போது. இன்றைக்கி போலிகள் பற்றி பார்க்கலாம். அதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று வீடியோவில் செய்வினை செயற்பாட்டு வினைன்னு பார்த்தோங்க. அதுலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தேன். அதுக்கான ஆன்சர் என்னங்க? செயற்பாட்டு வினை. உண்ணப்படும் தமிழேனா செயற்பாட்டு வினை. அந்த வீடியோ வேணா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம போலிகள் பார்க்கலாங்க. போலிகள்னால் என்னங்க? ஒரு ஒரிஜினல் இருந்துச்சுன்னா அதே மாதிரி டூப்ளிகேட்டாக பண்ணுறது தாங்க போலி. இப்போ ஒரு பிராண்டட் ஃபோனே இருக்குன்னா அது அதிக விலை இருக்குங்க. அதே மாதிரி கம்மி விலையில டூப்ளிகேட் செய்கிறது தாங்க போலி. இதே மாதிரி தமிழ்லையும் போலிகள் இருக்குது. அது என்னென்னு பார்த்துடலாங்களா? போலிகள்னால் என்ன அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தியரிட்டிக்கலாக கொடுத்துருக்காங்க, அது பார்க்கலாங்க. சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதில் வேறு ஒரு எழுத்து இடம்பெறுவது போலி. வேறு எழுத்து வந்தாலும் பொருள் மாறுபடாது. பொருள் மாறுபடுவதில்லை அப்படின்னு சொல்கிறது அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. வேறு எழுத்து எந்த வேணா எழுத்து வேணாலும் வரலாம். முதல்ல வரலாம், இடையில வரலாம், இறுதியில் வரலாம். ஆனால் பொருள் மட்டும் மாறக்கூடாதுங்க. அதுதான் போலிகள் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து மூன்று வகைப்படும். முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி. அதெல்லாம் என்னென்னு சொல்லி பார்க்கலாங்களா? முதல் போலினா என்னங்க? ஃபஸ்ட்டு ஒரு வார்த்தையில் இருக்கிற ஃபஸ்ட்டு லெட்டர் மாறுச்சுன்னா அது வந்து முதல் போலி. பாருங்க, பசல் அப்படிங்கிறதுல பைசல் அப்படின்னு மாறுது, ஆனால் பொருள் மாறுபடுதில்லை. மஞ்சு மைஞ்சு, மயல் மையல். மயல்னா என்னங்க? மயக்கம். அதே மாதிரி மையல்னாலும் மயக்கம் தான். ஆனால் வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் மாறி இருக்கு, ஆனால் பொருள் மாறுபடுவதில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியானது தாங்க. அடுத்தது இடைப்போலி பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் லெட்டர் மாறுச்சுன்னா முதல் போலி, ரெண்டாவது லெட்டர் மாறுச்சுன்னா சென்டரில் இருக்கிற வேர்டு மாறுச்சுன்னா இடைப்போலி. அமைஞ்சு பாருங்க, அமைஞ்சு அப்படின்னு மாறி இருக்கு. இளஞ்சினா லை வந்து இளஞ்சின்னு மாறி இருக்கு. அரையர்னா அரையர். இடைப்போலி ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துங்க. சென்டராக இருக்கிற வேர்டு தான் மாறும். அடுத்தது கடைப்போலி பார்க்கலாம். அகம்னா அகன், நிலம்னா நிலன், பந்தல்னா பந்தல். கடைப்போலிக்கு மட்டும் ஒரு கண்டிஷன் இருக்குங்க. மகரம் வந்து நகரமாக மாறும், லகரம் வந்து ரகரமாக மாறும். இது ரெண்டே ரெண்டு மட்டும்தாங்க ஒரு கடைப்போலியை பொறுத்த வரைக்கும். மா வந்துச்சுன்னா அகம்னு மான் வந்திருக்கு இல்லைங்களா, அது வந்து நகரமாக அகன்னு மாறும், லா வந்து ரகரமாக மாறும். இது ரெண்டும் கண்டிஷன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணு வகை இல்லாமல் இன்னொரு போலி இருக்குங்க. அது வந்து முற்றுப்போலி. அனைத்து எழுத்துக்களும் மாறும், ஆனால் பொருள் மாறுபடாது. போலினாவே பொருள் மாறுபடாதுங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோ. முதல் போலியில் ஃபர்ஸ்ட் லெட்டர், இடை போலியில் ரெண்டாவது லெட்டர், கடை போலியில் மூணாவது லெட்டர். ஆனால் முற்றுப்போலியில் அனைத்து எழுத்துக்களும் மாறும். அஞ் அஞ்சு அப்படிங்கிற வேர்டு பாருங்க, அஞ்சு அப்படின்னு மாறி இருக்கு, ஆனால் பொருள் மாறுபடல, ஆனால் எல்லா லெட்டருமே மாறி இருக்குங்க. அப்படி வந்தால் முற்றுப்போலி. முதற் போலி ஈஸியாக போட்டுடலாங்க, இடைப்போலி ஈஸியாக போட்டுடலாம், முற்றுப்போலி ஈஸியாக போட்டுடலாங்க. கன்ஃபியூஷன் வர்றது என்னமோ கடைப்போலியில் தாங்க. எப்படி கொஷின் கேட்பாங்கன்னா, கடைப்போலி வேர்டு நாலு கொடுத்துட்டு இதில் எது கடைப்போலின்னு கேட்டிருப்பாங்க. நான் எக்ஸாம்பிள் எழுதுறேங்க பாருங்க. அகம்னு எழுதியிருக்கேன், அகன் அப்படின்னு எழுதியிருக்கேன், பந்தல் அப்படின்னு எழுதியிருக்கேன், நிலம் அப்படின்னு எழுதியிருக்கேங்க. இதில் வந்து எதுங்க கடைப்போலி?
மூணு வந்து போலி இல்லாத சொற்கள், க சரியான சொற்கள். ஒன்று மட்டும் இதில் போலியாக இருந்துக்கு, நாலுமே கடைப்போலி சொற்கள் தான். அதில் வந்து மூணு கரெக்டான வேர்டு, ஒன்று மட்டும் கடைப்போலியான வேர்டு. இந்த மாதிரி தாங்க எக்ஸாமில் கேட்பாங்க. மகரம் வந்து நகரமாக மாறணும், லகரம் வந்து ரகரமாக மாறணும். இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு டைம் பார்க்கலாங்க. போலினா சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதில் வேறொரு எழுத்து இடம்பெறுவது போலி. பொருள் கண்டிப்பாக மாறுபடாது. முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி, மூணு போலிகள் இருக்கு. போலிகள்னா மூணு வகை தாங்க. முற்றுப்போலி வந்து இது இல்லாமல் இன்னொரு வகை. முற்றுப்போலினா அனைத்து எழுத்துக்களும் மாறுவது முற்றுப்போலி. பயிற்சியில் இருக்க ஒரு கொஸ்டின் பாருங்க. வாழைப்பழம் நஞ்சு விட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு, மூணு போலியில் என்ன போலி வரும்னு கமெண்ட்ல போட்டு விடுங்க. இந்த பேஜை வீடியோட லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேங்க, அதையும் பாருங்க, நல்ல ஒரு தெளிவு இருக்கும்.